அன்பர்களே வணக்கம். மதுரையில் பாண்டிய மன்னன் வடிவில் சிவபெருமானுக்கும் மீனாட்சிக்கும் நடந்த திருமணத்திற்கு சிதம்பரத்திலிருந்து பதஞ்சலி முனிவரும் வியாகிரபாதரும் சென்றிருந்தார்கள். உணவு அருந்தும் வேளை வந்தது. இவர்கள் சிவனிடம் சென்று, நாங்கள் எப்பொழுதும் சிதம்பரம் நடராஜரின் நடனம் பார்த்த பிறகுதான் உணவு அருந்துவோம், இப்பொழுது என்ன செய்வதென்றே தெரியவில்லை என்று சொல்ல, உடனே மாப்பிள்ளையாக இருந்த சிவபெருமான், நானும் நன்றாக ஆடுவேன், உங்களுக்காக ஆடி காட்டிடுமா என்று சொல்கிறார். உடனே அந்த இரு முனிவர்களும், அந்த நடனம் சிதம்பரம் நடராஜ நடனம் போல் இருக்குமா என்று தெரியவில்லையே என்றனர். அன்பர்களே, தன் அடியவர்கள் உணவருந்த வேண்டி சிவபெருமான் மதுரையில் ராஜசபையில் சந்தியா நடனம், அதாவது கால்மாறி ஆடி அவர்களை மகிழ்வித்தான். மீனாட்சி அம்மன் உள்பட அனைவரும் மகிழ்ந்தனர். முனிவர்கள் மிக்க மகிழ்ச்சி அடைந்து போற்றி போற்றி என்று பாடினார்கள் என்று திருவிளையாடல் புராணம் சொல்கிறது. அடியவர்கள் வேண்டின் தன்னையே தருவான் நம் பெருமான். அவன் ஆடிய 108 வகையான நடனங்களும் அடியவர்கள் மனம் கருதியும் அன்பினாலும் ஐந்தொழில்களும் செய்யவே நடனமாடிக்கொண்டிருக்கின்றார் நம் சிவபெருமான். திருவிலங்காட்டில் ரத்தனசபையில் ஆடுகின்ற ஊர்தவ தாண்டவம், சிதம்பரத்தில் கனகசபையில் ஆடுகின்ற ஆனந்த தாண்டவம், மதுரையில் வெள்ளையம்பலத்தில் ஆடுகின்ற சந்தியா தாண்டவம், திருநெல்வேலி தாமிர சபையில் ஆடுகின்ற திருத்தாண்டவம், திருக்குற்றாலத்தில் சித்திரசபையில் ஆடுகின்ற திரிபுர தாண்டவம், இந்த பஞ்ச நடனங்களும் அல்லாமல் திருவாரூரில் அஜபா நடனம் ஆடுகிறார். அதாவது மூச்சுக்காற்றை இழுத்து விடுவது போல் ஆடிக்கொண்டிருக்கிறார். திருநள்ளாற்றில் உன்மத்த நடனம், அதாவது பித்தனை போல ஆடுவது. திருக்காரை வாசலில் குக்குட நடனம், அதாவது கோழியைப் போல ஆடுவது. வேதாரண்யத்தில் அம்சபாத நடனம், அன்னப்பறவை நடப்பது போல ஆடுவது. இப்படியாக பல நடனங்களை நமக்காக ஆடி அருளி செய்கிறார். அன்பர்களே, பதஞ்சலி வியாகரபாதருக்காக முதலில் சிதம்பரத்தில் ஆடிய பெருமான் இப்பொழுது மதுரையில் மீண்டும் அவர்களுக்காகவே வெள்ளியம்பலத்தில் ஆடுகின்றான் என்றால் பதஞ்சலியும் வியாகரபாதமும் என்ன தவம் செய்திருப்பார்கள் என்று எண்ணி பாருங்கள். இப்படியாக எப்பொழுதும் உலக இயக்கத்திற்காக ஓய்வில்லாமல் நடனம் செய்கின்ற எம் பெருமான், அவன் கருணையை என்னென்று சொல்ல, பிரபஞ்ச நடனம் என்னும் ஆனந்த நடனத்தை சிதம்பரத்தில் பொதுவில் ஆடுகின்றான் நம் பெருமான். பிரளய காலத்தில் அனைத்தும் அவன் உள் ஒடுங்குகின்ற பொழுது அவன் ஆடுகின்ற மகாசங்கர நடனம் மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. கார்த்திகை தீப திருவிழா நடக்கின்ற இந்த நேரத்திலே நம் அண்ணாமலையார் ஆடி வருகின்ற அந்த காட்சியை கண்டு மனம் மகிழுங்கள் என்று சொல்லி இந்த அளவிலே முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். சிவா திருச்சிற்றம்பலம்.